ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கப்பூர் போயிட்டு டெஸ்ட் அடிக்கிற மாதிரியான ஒரு வேலை வாய்ப்பு. அங்கே போய் நீங்கள் டெஸ்ட் அடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு போயில நீங்கள் சிபிஆர் பர்மிட் இல்லைனா பிசிஎம் பர்மிட்டில் போவீங்க. அங்கே போயிட்டு உங்களுக்கு வந்து டெஸ்ட் அடிக்க வைப்பாங்க. ஒரு வருஷத்துக்குள்ளார உங்களோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தால் மட்டும் டெஸ்ட் அடிக்க வைப்பாங்க. இதுக்கு அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 4லேருந்து 5.5 லட்சம் வரைக்கும் செலவாகும். ஆனால் அந்த ஒரு வருஷம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு சிபிஆர் பர்மிட்லையோ இல்லை மெரின் பர்மிட்லையோ தான் வேலை பார்க்கணும். இப்படி யாராவது சொல்கிறாங்க அப்படின்னா தயவு செய்து நம்பி போயிடாதீங்க. ஏன் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு வர்றீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி ரூல்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சில ஏஜென்ட்டுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்கப்பூர் போகிறதுக்கு பசங்க வந்து சிபிஆர் பர்மிட்லையோ மெரின் பர்மிட்லையோ போக மாட்டாங்கிறாங்க அப்படிங்கிறதுனால பொய் சொல்லி அங்கே போய் நீங்கள் டெஸ்ட்டை அடிச்சுக்கலாம், கம்பெனி அலோவ் பண்ணுவாங்கன்றதை பொய் சொல்லி உங்களை அங்கே அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே ஒரு வருஷத்துக்குள்ளார அடிக்கலாங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அங்கே போய் இறங்கணும்னு நீங்கள் கம்பெனியில் கேட்டிங்கன்னா அப்போல்லாம் எந்த இதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அதுக்கு அவங்க வாங்குற அமௌண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 4லேருந்து 5 லட்சம் வரைக்குமே வாங்குறாங்க. இந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் அந்த பர்மிட்டில் சம்பாதிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியவே முடியாது. அதனால யாராவது சிங்கப்பூர் போய் நீங்கள் கண்டிப்பாக டெஸ்ட் அடிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அவங்களோட கைப்பட பத்திரத்தில் எழுதி வாங்க. சப்போஸ் டெஸ்ட் அடிக்க முடியலை அப்படின்னா நீங்கள் அமௌண்ட்டை திருப்பி ரிட்டர்ன் தந்துருவீங்களா, இதுக்கு என்ன சியூரிட்டி கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி நிறையா கொஸ்டின்ஸ் கேட்டு அவங்கள்ட்ட எழுதி வாங்கிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ரீசெண்டாக கூட நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. தயவுசெய்து அந்த மாதிரி நீங்கள் ஏமாந்துடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இப்படி ஏமாந்துருக்காங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கணும்னு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.